Mayiladuthurai மாவட்டம் மாப்படுகை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் கோடிக்கணக்கான பணமும் நகையும் அங்குள்ள அதிகாரிகள் கையாடல் செய்ததாக விவசாயிகளும் கிராம மக்களும் ஆதாரங்களுடன் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசு கூட்டுறவு வங்கியில் நடந்த மெகா மோசடி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சட்டி தூக்கி மண்ணு தூக்கி மாடு பேடி ஏறி ஐம்பதாயிரம் பணம் கட்டினான். என்னை ஏமாத்தி விட்டாங்க.
மண்ணை சுமந்து ஐம்பதாயிரம் பணத்தை கட்டுன என்னை ஏமாத்திட்டாங்க, பணம் கட்டுனது நாங்க, திங்கிறது அவங்களா என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார் அந்த மூதாட்டி. அதோடு நிற்காமல் சொசைட்டியில் அடக வைத்திருந்த மூன்று பவுன் நகையை மீட்க சென்ற போது அது அங்கு இல்லை என மற்றொரு இல்லத்தரசையும் குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்.
நாங்கள் மாப்படுகையில் கூட்டுறவு வங்கியில் சொசைட்டியில் மூணு பவுன் வளையல் வச்சேன். நாங்கள் சீட்டை எடுத்துகிட்டு போய் பார்க்க கூட எங்கள்கிட்ட நகை இல்லை, இந்த உள்ள பேரே இல்லைம்மான்ட்டாங்க.
இவர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு காரணம் Mayiladuthurai மாவட்டம் மாப்படுகையில் இருக்கும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த கிளை வங்கியில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் என அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த வங்கி Mayiladuthurai மாவட்ட கூட்டுறவுத்துறை இணை இயக்குநரின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. சுற்று கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் தங்களுக்கு பண தேவை என்றாலோ அல்லது சேமிப்பு என்றாலோ முதலில் தேடி செல்வது இந்த கூட்டுறவு வங்கியேதான். இப்படி மக்களின் நம்பிக்கையை பெற்ற இந்த இடம் தற்போது மோசடிக்கு பெயர் போயிருப்பதாக பகீர் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சட்டி தூக்கி மண்ணு தூக்கி மாடு பேடி ஏறி ஐம்பதாயிரம் பணம் கட்டினான். என்னை ஏமாத்தி விட்டாங்க. நான் இல்லாத பட்டானா சோறு போட ஆள் கிடையாது. ஏன் படம் வயசானவங்க, நானும் வயசானவனா, அவ்வளோ கஷ்டப்படுறோம். குண்டை கூட குச்சி கிடையாது. என்ன இதை மாதிரி நாட்டில் உண்டுங்களா? இந்த மாதிரி கௌரவமாக வந்து இருக்கிற ஏழை பணி ஏமாத்துறாங்களே, நாங்கள் இப்படி அலையணும்னு தலையெழுத்தா எங்களுக்கு?
கடந்த மூன்று வருடங்களாக செயலாளர் இல்லாமல் செயல்பட்டு வரும் இந்த வங்கியின் பொறுப்பு செயலாளராக ஆத்தூரைச் சேர்ந்த அன்பரசன் என்பவர் இருக்கிறார். அவருக்கு உதவியாக நித்யா என்ற பெண்மணியும் அலுவலகத்தின் முக்கிய பணியினை பாலகிருஷ்ணன் என்பவரும் பார்த்து வந்துள்ளனர். இங்கு வரும் விவசாயிகளும் கிராம மக்களும் நகை மற்றும் சேமிப்பு பணங்களை செலுத்தி அதற்கான ஆதாரங்களையும் முறையாக வாங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் பணத்தை எடுக்க சென்றவர்களிடமும் நகைகளை மீட்க சென்றவர்களிடமும் துண்டு சீட்டில் எழுதி கொடுத்து மழுப்பலாக பதிலளித்து வங்கி ஊழியர்கள் தப்பி உள்ளனர். ஒரு கட்டத்தில் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தவர்கள் அதிகாரிகளிடம் சென்று கேட்டபோது பதில் கூறாமல் மௌனம் காத்ததாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் உயரதிகாரிகளிடம் புகார் அளிக்கவே விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் மக்களின் பணம் கையாடல் செய்திருப்பதை உறுதி செய்த நிலையில் வங்கியில் பணிபுரிந்து வந்த நித்யா மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோரை தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளனர்.
மேலும் காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு மூலம் விசாரணை நடந்து வருகிறது. இதுகுறித்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசாரணையில் நகைகளை அடகு வைத்து ஏமாந்த பதினேழு பேர் நேரில் ஆஜராகி தங்கள் விளக்கங்களை அளித்துள்ளனர். மேலும் நகைகளை மீட்க செல்லும் போது பாதி நகைகளை மட்டும் தந்ததாகவும் மீதி நகைகளை கண்ணில் காட்டாமல் மறு அடகு வைக்கும்படி வங்கியின் கிளர்க் நித்யா வற்புறுத்தி வந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டினர்.
திரும்ப ஆய்வு செய்யும் பொழுதுதான் தெரிகிறது, நித்யா என்பவர் கையாடல் செய்திருக்கிறார் என்பது தெரிய வந்தது. பிறகு எல்லோரும் பார்க்கும் பொழுது அதில் உள்ள வாடிக்கையாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது நபர்கள் வந்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய நகையும் காணாமல் போனதாக சொல்லுகிறார்கள். அதன் பேரில் இன்று இன்றைக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது சவரன் நகை காணவில்லை என்கிறார்கள். ஒரு நாற்பது லட்சம் ரொக்கமாக பணமும் காணவில்லை என்கிறார்கள்.
இது தொடர்பான விசாரணைகளை விரைந்து முடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நகைகளையும் ஏமாற்றப்பட்ட பணத்தையும் அதிகாரிகள் மீட்டுத் தர வேண்டும் என விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ அவங்களோட நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே வச்ச நகையெல்லாம் பல எங்கள் நகை இல்லை, ஏதோ நகையை புரட்டி கொண்டு போய் அடகு கடையில் வச்சு மறு அடகு வச்சு அவங்க ஏதோ ரொட்டேஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சில பேர்கிட்ட துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துட்டு நகையை வாங்கி அதை வந்து ஒரு இப்போ அஞ்சு பவுன் நகையை ஒரு பையன் வச்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு பாக்கி நீங்கள் வந்து வாங்கிங்க, ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காரு, வந்து வாங்கிங்கன்னு சொல்லிட்டு இவங்க வெளியில் அடகு வச்சாங்களா விற்றாங்களான்னு தெரியல. அவர் அலைஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதையும் கொண்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம்.
அன்றாட உழைப்பை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் மக்கள் அவசர தேவைக்கும் சிறு சேமிப்புக்கும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியை நம்பி செல்லும் நிலையில் Mayiladuthurai மாப்படுகையில் நடந்துள்ள இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.